அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Tamil Islamic solutions. இந்த வீடியோவில் நம்ம கந்திருஷ்டி பற்றி பார்க்கலாம். ரொம்ப நாளாக அப்லோட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு வீடியோ இது. ஏன்னு தெரியல, ரொம்ப தாமதமாயிருக்கு. பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதை பற்றி பார்க்கலாம். கண்ணீரை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், கண்ணீர் சத்தியம், உண்மைன்னு. கண்ணீரின் மூலமாக மரணம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹுடைய கதிரில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னா அது கண்ணீரால் முடியும்னு சொல்கிறாங்க. அல்லாஹுடைய கதிர் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று மாற்ற முடியும், இன்னொன்று மாற்ற முடியாது. எடுத்துக்காட்டாக நமக்கு மரணம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த மரணம் தாமதமாகிறதும் இல்லை சீக்கிரமாக நடக்கிறதுலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் இல்லையா? அந்த ஒரு மாற்றத்தை தான் கண்ணீரால் ஏற்படுத்த முடியும். சூனியத்தை விடவும், அதாவது செய்வினைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை விட கண்ணீருக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படும். அவ்வளவு மோசமான ஒன்று தான் கண்ணீர் அப்படிங்கிறது. அம்பியாக்களும் கூட தன்னுடைய பிள்ளைங்களுக்கு கண்ணீர் பாதிக்குமோன்னு பயந்துருக்காங்க. குர்ஆனில் சூரா யூசுஃபில் அறுபத்தி ஏழாவது ஆயத்துடைய தப்சீரில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் வந்து, யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதாவது அந்த கட் அந்த காலத்தில் வந்து ஒரு ஏழு வருஷம் கடுமையான வறுமை இருந்தது. சாப்பாடுக்கும் கூட கஷ்டமாக இருந்த டைமில் அந்த பக்கத்து ஊரில் எகிப்தில் வந்து அந்த நாட்டு அரசர் வந்து எல்லாருக்குமே உணவு வழங்குறாங்க. அப்போது யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாமையும் அவங்களுடைய கூட பிறப்புகள் எல்லாரையுமே அங்கே அனுப்புகிறாங்க. அனுப்புறதுக்கு முன்னாடி யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாருமே அந்த கோட்டைக்கு போனதுக்கு பிறகு ஒரே வழியாக போகக்கூடாது, பல வழியாக பிரிஞ்சு தான் போகணும், ஒன்றா போகக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு கண்ணீர் பாதிக்குமோன்னு நான் பயந்துக்கிறேன் அப்படின்னு யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இது வந்துட்டு சூரா யூசுஃபுடைய தப்சீரில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அம்பியாக்களும் கூட கண்ணீருக்கு பயந்துருக்காங்க. குர்ஆனிலேயே இது சொல்லப்பட்டிருக்கு. கந்திருஷ்டி எப்படி ஏற்படுது அப்படின்னா, பொறாமை கலந்த பார்வையும் ஒரு ஏக்கத்தோடு பார்க்குறதும் தான் கந்திருஷ்டியை வந்து ஏற்படுத்தும். இந்த ஏக்கத்தோடு பார்க்குறதுன்றத நான் எப்படி சொல்ல வரேன்னா, இப்போது நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து நல்ல வீடு இருக்குது, நல்ல கார் இருக்குது அப்படின்னும்போது அவங்கக்கிட்ட இதெல்லாம் இருக்கா, நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லையா, அவங்கக்கிட்ட மட்டும் இது இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம பார்ப்போம்ல. இது இப்படி தான் நமக்கு கண்ணீர் வந்து ஏற்படுது. கண்ணீரோட பாதிப்பு ரொம்ப சீக்கிரமாக ஏற்படுறது வந்து குழந்தைங்களுக்கு தான். நம்ம குழந்தைங்கள வெளியே கூட்டிகிட்டு போகும்போதும் இல்லை வேற எங்கேயாவது போயிட்டு வந்தாலும் அன்னைக்கு அந்த குழந்தைங்க அழுதுகிட்டே இருப்பாங்க. அது கண்ணீரின் காரணமாக தான் இருக்கும். அதுக்கு ஓத வேண்டியதை இன்ஷா அல்லாஹ் வீடியோட கடைசியில் சொல்கிறேன்.
ரெண்டாவது, பெண்களுக்குமே கண்ணீர் ரொம்ப சீக்கிரமாக பாதிக்கும். நம்ம செய்யக்கூடிய தொழில், நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட அதை அதிகமாக ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்படியும் கண்ணீர் நமக்கு பாதிக்கும். நம்முடைய தொழிலையும் கண்ணீருடைய பாதிப்பை நம்ம உணர்ந்திருக்க முடியும். நல்லா போயிட்டு இருக்கும், திடீர்னு ஏன்னு தெரியாது எல்லாமே ஒரு தடங்களாக இருக்கும். அடுத்த ஒரு கட்டத்துக்கு மூவ் ஆகாமல் நிற்கும். இதுவும் கண்ணீருடைய ஒரு அடையாளம் தான். ரெண்டாவது, நமக்கு உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, நல்லா தான் இருப்போம். ஆனால் நமக்கு ரொம்ப அசதியாக இருக்கும், உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், தலை கனமாக இருக்கும். இதெல்லாமே கூட கண்ணீருடைய அறிகுறி தான். சூரா கலமில் ஐம்பத்தி ஒன் ஒன்றாவது ஆயத்து. இந்த ஒரு ஆயத்தை நம்ம தினமும் ஓதி வந்தால் நமக்கு ஏற்பட்டிருக்கிற கண்ணீர் வந்து நீங்கும், கண் திருஷ்டி எல்லாம் நீங்கும். இது கூட இன்னும் ஒரு மூணு துவாக்களும் இருக்குது, இதையும் ஓதுங்க. ஒரு முறை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்குது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வருத்தமாக இருக்காங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு நபியே, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஹசன் ஹுசைனுக்கு கண்ணீர் பாதிச்சிருக்கு அப்படின்னு. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு துவா சொல்லி கொடுக்குறாங்க. இதை ஊதி ஊதுனதுமே அவங்க ரெண்டு பேருக்குமே உடல்நிலை சரியாகுது. அல்லாஹும்ம த சுல்தானில் அலீம் வல் மன்னல் கதீம் வல் கலிமாத்தி தாமாத்தி வத்தாவாத்தில் முஸ்தஜாபாத்தி ஹாஃபில் ஹசனி வல் ஹுசைன் மின் அம்ஃபுசில் ஜின் வாயுனில் இன்ஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணீர் பாதித்த போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்லி கொடுத்த இன்னொரு துவா இருக்குது. இதுதான் அது. பிஸ்மில்லாஹி அர்கிக் மின் குல்லி ஷைஹின் யுஅதிக் வ மின் குல்லி ஐனின் வ ஹாசிதின் அல்லாஹு யஷ்ஃபீக். குழந்தைங்களுக்கு கண்ணீர் பாதிச்சா நம்ம ஓத வேண்டியது இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த ஒரு திக்ர் தான். அவுது பி கலிமாத்தி லில்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானி வஹாமதி வ மின் குல்லி ஐனில் லாமா. நம்முடைய கண்ணீர் மற்றவங்களுக்கு பாதிக்காமல் இருக்கணும்னா நம்ம ஒருத்தவங்களை பார்க்கும்போது ஒரு நல்ல விஷயங்கள் அவங்கள்ட்ட தெரிஞ்சால் அதில் நம்ம பொறாமைப்படாமல் மாஷா அல்லா பாரக் அல்லா இந்த ஒரு வார்த்தைகளை உபயோகப்படுத்தினா நம்மளுடைய கண்ணீர் அவங்களுக்கு ஏற்படாது. சூரா கலமில் ஐம்பத்தோராவது ஆயத்துடைய தப்சீர் அதையும் சொல்லி வீடியோ முடிச்சிடுறேன். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணீரின் மூலமாக பாதிப்பை ஏற்படுத்த முயற்சிகள் இருந்திருக்கு. அதாவது நபியுடைய உயிர் போகிற அளவுக்கும் கூட முயற்சிகள் நடந்திருக்கு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தான். அந்த ஒரு ஆயத்தை தினமும் ஓதுங்க, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கண்ணீர் கண் திருஷ்டி எல்லாமே நீங்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல் ஃபாத்திஹி லிமா உக்லிக் வல் காத்திமி லிமா சபக நாஸில் ஹக் பில் ஹக் வல் ஹாதி இலா சிராத்திகல் முஸ்தகீம் வ அலா ஆலிஹி ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரில் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.